இலங்கையை சார்ந்த Dr.றயீஸ் சொல்லப்படக்கூடிய ஒரு குழந்தை உளவியல் மருத்துவர், ஒரு அற்புதமான ஒரு தாய் அழைப்பாளர். அவர் ஒரு டாக்டரா இருந்தாலும் கூட அந்த தன்னிடத்துல வரக்கூடிய அந்த பேஷண்ட்டுகள், அதுல ஏற்பட்ட அனுபவங்கள் அப்படிங்கிற வகையில எனது டைரியின் மறுபக்கம் அப்படின்னு ஒரு புக் எழுதியிருக்கிறார். வாய்ப்பு கிடைச்சா என்ன செய்யுங்க, அதை வாங்கி ஒவ்வொரு ஆளும் படிங்க, நம்மளை சிந்திக்கலாம். அவருடைய அந்த பேஷண்ட் வர்றாங்களா இல்லையா, ஒவ்வொரு பேஷண்ட்டும் வரக்கூடிய நேரத்துல அதுல பட்ட அனுபவங்களை வந்து ஒரு இஸ்லாமிய அழைப்பு பணி கொடுக்கக்கூடிய வகையில் அதை எழுதியிருக்கிறார். அதுல அவர் என்ன சொல்றாருன்னு சொன்னா, இந்த எலும்பை ஒட்ட வைக்கிறது யாரு கிடையாது, டாக்டர் கிடையாது. ஏதாவது ஒரு ஆக்சிடென்ட் ஏற்பட்டுச்சுன்னு சொன்னா அந்த எலும்பை ஒட்ட வைக்கிறது யாரு கிடையாதான், டாக்டர் கிடையாது. யாரு ஒட்ட வைக்கிறா? அல்லாஹ் தான் ஒட்ட வைக்கிறா. அப்ப இவருக்கு என்ன வேலை, டாக்டருக்கு என்ன வேலை? அதை அப்படியே என்ன செய்வார், எக்ஸ்ரே எடுத்து ஸ்கேன் பண்ணி கரெக்டா பொருத்துற வேலை மட்டும்தான். அது கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய அந்த ஆட்கள் இருக்கிறாங்களா இல்லையா, அவங்க வந்து அதை ஸ்கேன் பண்ணாம அனுபவத்துல என்ன செய்வாங்க, பொருத்திடுவாங்க. சில நேரத்தில் அதை வந்து நேரா இருக்கும், சில நேரத்தில் கோணலா போயிடும். இவங்களுக்கு வேலை கரெக்டா அந்த இடத்துல வச்சு பொருத்துறது. அது ஸ்கேனை பார்க்காம பொருத்த முடியாது, அந்த எக்ஸ்ரே பார்க்காம என்ன செய்ய முடியாது, பண்ண முடியாது. அதைத்தான் பண்றாங்க. ஆனா ஒட்ட வைக்கிறது அல்லாஹ். அந்த இடத்துல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒட்டக்கூடிய வகையில ஒரு ரசாயன ஒரு இதை என்ன செய்யறான், உருவாக்குறான், அதான் ஒட்டுது அப்படின்னு என்ன செய்றாரு அவர் சொல்லி காட்டுறார்.